எனக்கு சூப்பர் ஸ்டார் பட்டமே வேண்டாம், nayanthara அதிரடியா இப்ப அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. nayanthara மலையாள படத்தின் மூலமா அறிமுகமாகி அதன் பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழிகள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க சினிமா கெரியர்ல நடுவுல கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டாலும் அதற்கு பிறகு கம்பேக் கொடுத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. சமீபத்துல nayanthara கொடுத்த ஒரு இன்டர்வியூல கூட என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு போடாதீங்கன்னு ப்ரொடியூசர் கிட்ட நான் கெஞ்சுவேன், ஆனா அவங்க தான் அப்படி போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்படி பேசியிருந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. அதை தொடர்ந்து நேத்து nayanthara வெளியிட்டிருக்க அறிக்கையில, நீங்க பலரும் என்ன லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற பேர்ல அன்போடு அழைச்சிட்டு வரீங்க, ஆனா இனிமே என்ன அப்படி அழைக்காதீங்க, இப்ப கொடுக்கிற ஆதரவை எப்பவும் எனக்கு கொடுங்க, இனிமே என்ன nayantharaன்னு கூப்பிட்டா மட்டுமே போதும்னு சொல்லியிருக்காங்க. நடிகர்கள் அஜித், கமலை தொடர்ந்து nayantharaவும் எனக்கு எந்த ஒரு பட்டமும் வேணாம்னு சொல்லியிருக்க இந்த விஷயம் பலராலும் பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. madhampatty rangarajனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அவருடைய கேட்டரிங் சர்வீஸ் தான். இவரு பல பிரபலங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு சமையல் பண்ணிருக்காரு. இவரு குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலியமா தான் மக்களிடையில பிரபலமானாரு. இவருக்கு திருமணமாகி 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில சமீப காலமா இவரை பத்தி சர்ச்சை கிளப்பும் செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதாவது ரங்கராஜ் அவருடைய மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டாருன்னும் ஜாய் கிறிசல்டாங்கிற அவருடைய காஸ்டியூம் டிசைனரை அவர் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னும் தகவல்கள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சர்ச்சையெல்லாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா, காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிறிசல்டா லவ்வர்ஸ் டேவை madhampatty rangaraj கூட செலிப்ரேட் பண்ணதா ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர் கூட நெருக்கமா இருக்க மாதிரியான போட்டோஸையுமே இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணிருக்காங்க. ஈவன் அவங்களுடைய போன் வால்பேப்பர்ல கூட இவங்க 2 பேர் பேரா இருக்க மாதிரியான போட்டோவை தான் வச்சிருக்காங்க. இதை பார்த்த மக்கள் டைரக்டா ரங்கராஜுடைய மனைவியான ஸ்ருதியுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போய் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சா, ஜாய் கிறிசல்டா யாருன்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பதிலளிக்கிற விதமா ஸ்ருதியும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒண்ணுல ஆமா நான் தான் அவருடைய மனைவின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. டிவோர்ஸ் ஆயிடுச்சான்னு மத்தவங்க கேட்ட கேள்விக்கு madhampatty rangaraj ரீசெண்டா கொடுத்திருக்க ஒரு இன்டர்வியூவோட லிங்கை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த இன்டர்வியூல madhampatty rangaraj என்ன சொல்லிருக்காருன்னா, பொது வெளியில அதுவும் குறிப்பா சமூக வலைத்தளங்கள்ல வெளிவந்துட்டு இருக்க தகவல் பத்தி எனக்குமே தெரியும். என் வாழ்க்கை தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தொடர்பானது. அதை பத்தி எல்லாம் நான் ஏன் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்கள் பத்தி அவசியமா பேசியே ஆகணும்னு ஒரு காலகட்டம் வரும் பொழுது அதை பத்தி நானே சொல்லுவேன்னு பேசியிருக்காரு. உங்களுக்கு விவாகரத்து ஆயிருச்சான்னு கேட்டதுக்கு, என் குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ரொம்ப பர்சனலான விஷயங்களை பத்தி நான் இப்போ எதுவும் பேச விரும்பலைன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.